அனைத்து இராணுவ சகோதரர்களுக்கும் முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் மண்ணில் வாழும் ஜீவானந்தம் காலை வணக்கம். இனிய முகரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு பழனியப்பன் அவங்க போட்டிருக்கிற அந்த ஃபைனான்ஸ் வீடியோ இரண்டாவது வீடியோவாக போட்டிருக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஹாட் டாப்பிக்காக ஈரோட்டில் நடந்த மீட்டிங்கில் மதிப்பிற்குரிய அமைச்சர் பெருமகனார் அவருடைய கையிலிருந்து பெறப்பட்ட ரூபாய் ஐம்பதாயிரம் மறைந்த நமது சகோதரர் லான்ஸ் நாயக் பிரபு அவருடைய மனைவியிடம் கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பதாயிரம் பற்றி நாம் பேசணும். இன்னும் சில ஃபைனான்ஸ் விஷயங்கள், எஸ்பெஷலி ஜேம்ஸ் தங்கையா, சங்க செயலாளர் திரு அமல்தாஸ், இன்றைய தினத்திலே உபதலைவராக துணைத் தலைவராக வலம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய திரு ஆலந்தூர் மணி அவர்களுக்கு சேர வேண்டிய ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம், இது பற்றி நம்ம அப்படி படிப்படியாக நான் பேசுகிறேன். இதனுடைய கடைசி பகுதியில் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனாரிடமிருந்து பெறப்பட்ட ரூபாய் ஐம்பதாயிரம் எங்கே என்ற பகுதியை வச்சு நான் பேசுவேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். பச்சோந்தி வாழ்க்கை வாழ்வது மனிதத்தன்மை இல்லை அப்படிங்கிறத நாம் தோலுரிக்கணும். இடத்திற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட வேண்டும் அப்படின்னு மனிதர்கள்ட்ட இருந்து நாம் ஒதுங்கி இருக்கணும். வெளிவேஷம் போடக்கூடிய ஆள்கள் ஆள்கள்கிட்ட இருந்து நம்ம முன்னாள் படை வீரர்கள் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். இது மாதிரி இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரை பாருங்கள். வீடியோவில் என்ன இருக்குதுங்கிற கான்டென்ட் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க போவோம். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லா மக்கள்கிட்டையும் முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் மண்ணில் வாழும் நான் ரொம்ப தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். எந்த ஒரு முன்னாள் படை வீரரையும் தரம் தாழ்த்தியோ அல்லது அவரை கொச்சப்படுத்தியோ பேசணும், இழிவுபடுத்தி பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. நிறைய நண்பர்கள், நிறைய அதிகாரிகள் என்கிட்ட பர்சனலாக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க, அவங்களுடைய மொத்த கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பழனியப்பன் தான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறாரு, அவர் வீடியோ போட்டுட்ருக்கிறாரு, அவரையெல்லாம் போய் வீடியோ போட்டு நீங்கள் ஏன் உங்களுடைய மரியாதையை கெடுத்துக்கிறீங்க? நீங்களும் சரி கஜேந்திரனும் சரி நல்ல மனிதர்கள், கொஞ்சம் ஒதுங்கி இருக்க பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டுதல் வைக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுதல்களை நாங்கள் புறம் தள்ள முடியலை. ஒரு புறம் ஒதுக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்துக்கு வந்துடுறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சமுதாய மக்கள்கிட்ட ரெண்டு குணம் இருக்குங்க.
அதில் ரெண்டு குணத்தில் ஒரு முதலாவது குணம், இப்போ இவருக்கு வேறு வேலை இல்லை, பழனியப்பனுக்கு வேறு வேலை இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லுவாங்க. இப்படி நீங்கள் எடை போட்டுடுறீங்க. இது சமுதாய மக்களுடைய ஒரு ஒரு பக்கம் அவங்களுடைய மனநிலைமை. இன்னொரு பக்கம் பழனியப்பன் எங்கள் மேலே அவதூறு போடுறாரு, அவதூறு பழி சுமத்துறாரு, ஏதோ அவர் தான் நல்லவர், மற்ற நண்பர்கள் எல்லோரும் கெட்டவங்கள் அப்படின்னு சித்தரிக்கிறாரு. சித்தரிக்கிற பொழுது நண்பர்களும் அதிகாரிகளும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்ம அமைதியாக இருந்துட்டா இந்த சமுதாய மக்கள் எங்களை வந்துட்டு ஒரு முடிவு கட்டிடுவாங்க. என்ன முடிவு கட்டுவாங்க அப்படின்னு கேட்டால், பழனியப்பன் இவ்வளவு தெளிவாக போடுறாரு, இவருடைய கருத்துக்கு எதிர்முனையிலிருந்து யாரும் மறுப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்களே, ஒருவேளை பழனியப்பன் சொல்கிறது மாதிரி இவங்க குற்றவாளிகளோ அப்படிங்கிற மனநிலைமையில் வந்து எங்களை பொய்யான ஆட்களாக நினச்சிடுவாங்க. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைமையில தான் நாங்கள் வந்து வீடியோ போட வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே வந்துடுறோம். மற்றபடி பழனியப்பனை வந்து பழனியப்பனை தமிழ்நாடு முழுக்க தெரியும். எல்லா அசோசியேஷன்லையும் இவரை வந்துட்டு கிக் அவுட்டு தான் பண்ணி வெளியில் அனுப்பியிருக்கிறாங்க. டாக்டர் விநாயகமூர்த்தியாக இருக்கட்டும், அல்லது லயன் சுரேஷ் பாபு சாராக இருக்கட்டும், வேறு நண்பர்களாக இருக்கட்டும், இவரை வந்துட்டு அந்த இடத்துல உன்னுடைய குணம் சரியில்லை அப்படின்னு கிக் அவுட் தான் பண்ணியிருக்கிறாங்க. எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் ஒரு நானும் என்னுடைய சக நண்பர்களும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைமையில தான் வந்து நாங்கள் இந்த பதிலை சொல்ல வேண்டியது இருக்குது. சமுதாய வலைத்தளத்தில் கொண்டு வர வேண்டியது இருக்குது. எங்களுக்கும் ஒரு சுய மரியாதை இருக்குது. எங்களுக்கும் பழனியப்பனுக்கும் வேறு வித்தியாசம் இல்லாமல் போயிடக்கூடாதுங்கிறத நாங்கள் ரொம்ப கட்டி காத்து கஷ்டப்படுறோம். அப்படி எங்கள் மேலே போகும்போது எவ்வளோ தூரத்துக்கு அடி தாங்க முடியும்? நாங்கள் இயேசுநாதர் கிடையாது. ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு நாங்கள் இயேசுநாதர் கிடையாது. நம்மெல்லாம் படை வீரர்கள். ஏன் இந்த அவலநிலை? முன்னாள் படை வீரர்களை இவங்க போய் அவருடைய வலைத்தளத்துக்குள்ளே அவர் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுட்டு சாரி ஒரு யூடியூப் குரூப் வச்சுட்ருக்கிறாரு. My blood group is E S M பாசிட்டிவ்ன்ட்டு. அதனுடைய அர்த்தம் என்னென்னா அவருக்கே சொல்ல தெரியாது. ஆனால் நாம் அதை போய் கவனமாக பார்த்தா இஎஸ்எம் இந்த இவர் செய்திருக்க செயல்கள், நான் சொல்லக்கூடிய வரக்கூடிய செயல்கள், எக்ஸர்வீஸ்மேன் இல்லைன்னா எனக்கு பொழப்பு இல்லை, எக்ஸர்வீஸ்மேனை வச்சு தான் எனக்கு வாழ்க்கை, அதனால தான் நான் இந்த எக்ஸர்வீஸ்மேன் இஎஸ்எம் பாசிட்டிவ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் நடத்துகிறேன் அப்படிங்கிற கருத்து தெளிவாக தெரிய வரும்.
பார்க்கலாம். இவர் இந்த ஐம்பது மந்திரியார் கையிலிருந்து வாங்கிய ஐம்பதாயிரம் ரூபாய்க்காவது பதில் சொல்கிறாரா, இல்லை நம்ம இதை நேரடியாக மினிஸ்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதா பொறுத்திருந்து பார்ப்போம். இதை அவர் மறுக்கிறாரா பார்ப்போம். அவருடைய வீடியோவை எதிர்பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி. வீடியோனுடைய content Tamil Nadu ex serviceman convention organisation உருவான நாள் பதினெட்டு டிசம்பர், அது ஒன்று. ரெண்டாவது இருபத்தி ஆறு ஜனவரி சாத்தங்குடி, அதை அடுத்து ஈரோடு மீட்டிங். இந்த ஈரோடு மீட்டிங்கில் தான் ஐம்பதாயிரம் அமைச்சர் பெருமகனாரிடமிருந்து பழனியப்பன் அவர்கள் வசூலித்து வந்தார்கள். இது மூணு. நான்காவது சங்கரன் கோவில் நடந்த மீட்டிங். ஆறா அஞ்சாவது வேலூர் மீட்டிங். ஆறாவதாக சென்னை டிசம்பர் ஏழுக்கு போராட்டம். இது கண்டென்ட். இப்போ மெட்டீரியல் என்ன அப்படின்னா, மெட்டீரியல் பழனியப்பன் ஒரு பொருளாதார ரீதியாக சங்கத்தை வழிநடத்துகிறார், இது குற்றச்சாட்டு. அவருடைய மெட்டீரியல் என்ன அப்படின்னா, ஃபேன்சி ட்ரெஸ் போட்டாங்க, புது வருஷ கொண்டாட்டத்துக்கு போனாங்க, அதனால் நான் நீக்கினேன், இந்த பழைய நிர்வாகிகளை நீக்கினேன். இது அவருடைய கண்டென்ட் மெட்டீரியல், எப்படி வேணாலும் எடுத்துக்கிடுங்க. ஆனால் நிர்வாகிகள், மற்ற நிர்வாகிகளுடைய குற்றச்சாட்டு, டிசம்பர் பதினெட்டுக்கு வசூலாகிய பணம், இருபத்தி ஆறு ஜனவரி சாத்தங்குடியில் வரவு செலவு கணக்கு, ஈரோடில் நடைபெற்ற வரவு செலவு கணக்கு ப்ளஸ் மந்திரி மதி மாண்புமிகு மந்திரியார் அவர்கள் கையிலிருந்து பெறப்பட்ட ரூபாய் ஐம்பதாயிரம், Sankaran Kovil meeting, Vellore meeting, Chennai unique export சார்ந்து, இதுதான் கண்டென்ட். மெட்டீரியல் பழனியப்பன் ஒரு மோசடி பேர்வழி, இது மெட்டீரியல். வாங்க தொடர்ந்து பேசுவோம். இப்போ பழனியப்பன் ஒரு மோசடி பேர்வழி என்பதற்கான குற்றச்சாட்டுகள் இந்த மீட்டிங், இத்தனை மீட்டிங் எதுலேயுமே வரவு செலவு கணக்குகளை சங்கத்துக்கு காட்டலை. அதில் ஜனவரி பதினெட்டுக்கு ஈரோட்டில் மட்டுமே அறியப்பட்டிருந்த திரு எம் பழனி அப்பன் என்ற பழனி, இவர் அந்த மேடையில் இருக்கும்போது இவரை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு முன்னா படைவீரர் அந்த சபையில் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய பிரசிடெண்டாக அறிமுகம் செய்ய வைத்தது மதிப்பிற்குரிய லெப்டினன்ட் கர்னல் திரு நாகராஜன் சார். அதை இந்த இடத்துல நான் ஆணித்தரமாக சொல்லிடுறேன். அந்த ஃபைனான்ஸ் பற்றி பழனி அவருடைய வீடியோவில் சொல்லியிருக்கிறது, ரெண்டு முறை கமிஷன் எழுதினாராம். முதல் முறையாக, அவருக்கு முன்னாடி வேற யாரும் கம் ஏசிசி கமிஷன் எழுதலை அப்படிங்கிறாரு அந்த வீடியோவில். யார்கிட்டையாவது வீடியோ இருந்தால் போய் பாருங்க. முதல் முறையாக ஏசிசி கமிஷன் எழுதியிருக்கிறாரு, பாஸ் ஆகலை. பழனிகிட்ட மெட்டீரியல் இருக்கா, கண்டென்ட் இருக்கா, ஏன் ஃபெயில் ஆனார் அது நமக்கு தெரியாது. அதில் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, பத்து வருஷம் மூணு மாதத்துலேயே முதல் முறையாக ஜேசிஓஸ் ஆன இந்த ரெக்கார்டை யாரும் பிரேக் பண்ணலை அப்படிங்கிறார். ஊமை கடிதம் எப்படி போடுவது அது எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் சொல்லலை, அவருடைய வீடியோ. இந்த ஊமை கடிதம் எப்படி போடுறதுங்கிறதுனால தான் எல்லோருக்கும் நான் உனக்கு கடிதம் போடுவேன், உனக்கு வக்கீல் நோட்டீஸ் விடுவேன், விஷுவல் செக்யூரிட்டிக்கு எழுதுவேன், டெக்கோவுக்கு எழுதுவேன், மற்ற யாருக்கோ சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறாரு. அந்த வீடியோவில் ஒரு பகுதியில் சொல்கிறாரு, என்கிட்ட நாலு வக்கீல் இருக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்லி நாலு வக்கீல் இருக்காங்க அப்படின்ற போது ஏதோ ஒரு ஒரு அச்சுறுத்தல் அதுக்குள்ளே சொல்ல வர்றாரு. சரியா? சரி, ஈரோட்டில் இவர் அறிமுகப்படுத்தினது லெப்டினன்ட் கர்னல் நாகராஜ் சார். இப்போ அடுத்து வருவோம். அஞ்சு செப்டம்பருக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகுது. ரெண்டாவது இப்போ நான் பேசுகிறது நம்முடைய ஜேம்ஸ் தங்கையா. ஜேம்ஸ் தங்கையாவுக்கு கலெக்டரே அட் அத்தாரிட்டி லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. பழனியப்பன் பழனி கலெக்டர் தான் கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, அடிஷனல் பென்ஷன் இல்லை அடிஷனல் டிசபிலிட்டி பென்ஷன் எதுவாக இருந்தாலும் கலெக்டர் மூலியமாக தான் சாங்ஷன் ஆகும் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த வீடியோவில் பிரச்சனை வேஷம் அப்படின்னு சொல்கிறீங்க. பிரச்சனை வேஷத்துக்கு தமிழில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிறீங்க. நீங்கள் தமிழ் லிட்ரேச்சர் படிச்சேன்னு எப்படி சொல்கிறீங்க? பிரச்சனை வேஷம்னா புரிஞ்சுக்கிடுங்க, விளம்பர வேஷம். பிரச்சனை வேஷம்னா விளம்பர வேஷம், சரியா? விளம்பர வேஷம் தமிழ் தெரிஞ்சுக்கிடுங்க. தமிழில் லிட்ரேச்சர் தெரியாமல் இருக்கக்கூடாது. விளம்பர வேஷம்.
இது தலைப்பு. இவ்வளோ குற்றச்சாட்டுகள் நாங்கள் உங்களுக்கு வைக்கிறோம், நீங்கள் எந்த ஒரு கணக்குமே ஒப்படைக்கலை. கிட்டத்தட்ட ஆறு மீட்டிங் ஒரு போராட் அஞ்சு மீட்டிங் ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறோம் சென்னையில். அதில் வந்துட்டு நீங்கள் எதுவுமே கணக்கு கொடுக்கல. தனிப்பட்ட நபரனுடைய பணத்துக்கு இப்போ நான் வரேன். ஜேம்ஸ் தங்கையா விஷயத்தையும் நான் அந்த கடைசி பகுதியில் சொல்கிறேன். அதாவது நம்முடைய பிரபுவுக்கு வாங்கின ஐம்பதனாயிரம் ரூபாய் வருது இல்லையா, அதோட சேர்த்து சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறது சங்க செயலாளர் உங்கள் கையில் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தார் இல்லையா, அந்த நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா எதற்கெல்லாம் கொடுத்தாருன்னா, புதுசாக சங்கத்துக்கு கொடி தயார் பண்ணணும். அந்த கொடி தயார் பண்ணுறதுக்காக ஒன்று, சென்னையில் நடைபெறக்கூடிய போராட்டத்துக்கு ஃபோட்டோகிராஃபர் வேணும், ஷூட்டிங், அதுக்கு ரெண்டு, நீங்கள் போக வர வண்டி வாடகை, டீசல் செலவு. வண்டி வாடகைன்னா நீங்கள் சொந்த வண்டியில் வந்திருக்கிறீங்க, அதுக்கு போட்ட டீசல், சரியா? அது ப்ளஸ் சென்னையில் ஹோட்டலில் உங்கள் ரெண்டு பேருக்கும் ரூம் புக் பண்ணது. ஆக இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் யார் செலவழிச்சா? ஏன் நீங்கள் அமல்தாஸ் செயலாளர் அமல்தாஸுக்கு கொடுக்க மறுக்கிறீங்க? எங்கே இருந்து வரும் இந்த பணம்? பணத்தை கொள்ளையடிக்கிறது நீங்கள். இந்த இந்த வழிகளில் கொள்ளையடிக்கிறீங்க. இதுதான் எங்களுடைய மெட்டீரியலே. மெட்டீரியல் நான் தரேன், கண்டென்ட் நான் ஒரு ஒரு பகுதியாக நான் பிரித்து தரேன், மெட்டீரியல் நான் கொடுப்பேன். இந்த மெட்டீரியல் அமல்தாஸுக்கு சேர வேண்டிய நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்க? இது விட்டுருவோம். ஆலந்தூர் மணி அவருடைய சொந்த கணக்கில், அவருடைய சொந்த பைசாவை ஐயாயிரம் ரூபாய் உங்கள் கணக்கில் வர வச்சதோடு இல்லாமல் சொந்த உங்கள் அக்கௌண்ட்டில் அவருடைய நண்பர்கள் மூலமாக வசூல் பண்ண ரூபாய் நாற்பதாயிரம். இந்த நாற்பத்தி ஐயாயிரம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய். சரியா? ஒரு லட்சம் ரூபாய் பதில் சொல்லணும். எங்கே போச்சு? யார் கொடுக்கறது? சரி, அந்த ஒரு லட்சம் ரூபாய் அப்படி இருக்கட்டும். இப்போ வர்றேன் நம்முடைய ஜேம்ஸ் தங்கையா டு மெட்ராஸ் விபத்தில் வந்துட்டு வலதுகையை இழந்துட்டார். அவருடைய பகுதிக்கு போவோம்.
யாருமே பண்ண முடியாத அளவுக்கு பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க. அந்த இதில் ஃபைனான்ஸில் அந்த அளவுக்கு நீங்கள் செயல்படுறீங்க. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், யாரும் பண்ண மாட்டாங்க. வக்கீல் நோட்டீஸ் கொடுப்போம், யாரும் வேலை பார்க்குற இடத்துக்கு கடிதம் போடுவோம், உங்களை வேலையிலிருந்து தூக்கிடுவோம். அந்த பேக்கேஜ், அதாவது அந்த்ருனி ஜலன் பராவா பேக்கேஜ், எவன் குடியை கெடுக்கிறது, அந்த பேக்கேஜ் உள்ள மனிதர் மிஸ்டர் பழனியப்பன்கிறது இந்த வீடியோனுடைய மெயின் கண்டென்ட். அடுத்து ஜேம்ஸ் தங்கையாவுக்கு கொடுத்தது நீங்கள் ஃபைனான்ஸில் சொல்கிறீங்க ரெண்டு லட்சத்து பத்தாயிரம்னு. தவறு. நாளைக்கு நீங்கள் அந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தை வச்சுட்டு எங்கள் மேலே குற்றச்சாட்டு வைப்பீங்க. வசூல் பண்ணது எவ்வளவு, கொண்டு கொடுத்தது எவ்வளவு, நான் என் வாயால் சொல்ல விரும்பலை, நம்மகிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. ரெண்டு லட்சத்து ரெண்டாயிரத்து சம்திங், அது என்னன்னு கேட்டு நீங்கள் பதில் சொல்லணும். ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் கிடையாது, அதை நான் இங்கே மறுக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி கொள்ளையடிக்கிற வழி, பொய் பேசி மறைமுகமாக திருடுற வழி எங்களுக்கு தெரியாது. சரியா? இன்னொரு விஷயம், அந்த ரெண்டு லட்சத்தி சில்லறை ரூபாயை ஜேம்ஸ் தங்கையா வீடு வாங்காம திருப்பி அனுப்பி இருந்தா எவ்வளோ கொடூர மனசு உங்களுக்கு. உங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை நீங்க என்ன செய்வீங்களோ அந்த மனப்பான்மை அந்த இடத்துல உங்க உள்ளத்துக்குள்ள இருந்து வெளியில வருது. வீட்டுக்கு வந்தவங்களை திருப்பி அனுப்பிடுவோம். எப்படி அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருவீங்களா? அந்த ஜேம்ஸ் தங்கையா இந்த பணத்தை வாங்காம இருந்திருந்தா நீங்க உங்க சொந்த காசை போட்டு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருவீங்க. எப்பா பாவத்திலையும் பாவம், ஒரு இராணுவ வீரருடைய மனைவி ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு குடும்பம் நடத்துறதுக்கு பரிதாப நிலையில் இருக்கிறாங்க. அந்த வீட்டில் கொண்டு சேர்த்துருங்கன்னு ஒரு மினிஸ்டர் உங்களை நம்பி ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுக்குறாரு. அதையே ஆட்டையை போட்ட மனுஷன் நீங்கள் மேற்கொண்டு அஞ்சு லட்ச ரூபா உங்கள் சொந்த பணத்தை போடுவீங்களாக்கும். மாறம் பின்னாடி வந்து சொல்கிறேன். இதுதான் கண்டென்ட், இதுதான் மெட்டீரியல். சரியா? வரேன், பின்னாடி வரேன். டிசம்பர் ஏழாம் தேதி சென்னையில் போராடுறதுக்கு நானும் வந்திருக்கிறேன். யூனிக் எக்ஸ்போர்ட் நிறுவனம். அங்கே வந்து சங்கத்தை தவறான முறையில் வழிநடத்தி அந்த முன்னாள் படை வீரர்கள் செலுத்திய பணத்தை யூனிக் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திலிருந்து எப்படியாவது வெளியில் கொண்டு வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சங்க நிர்வாகிகளை தவறாக வழிநடத்தி சென்னை கலெக்டரேட்டில் போராட வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தன்னுடைய சொந்த வரவு செலவில் கணக்கு செலுத்துங்கன்னு நீங்கள் சொல்கிறப்போ உங்களை நாங்கள் திட்டவட்டமாக இந்த மனிதன் கொள்ளைக்காரன் அப்படிங்கிறத முடிவு பண்ணி உங்களை சங்கத்தை விட்டு வெளியிலாக்குறோம். சரியா? சங்கத்தை விட்டு வெளியாக்கும் போது நீங்கள் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இந்த நாங்கள் சங்கத்தை விட்டு வெளியாக்குனதற்கு அகங்காரம், அந்த அகங்காரம் வருதுல்ல, ஜனவரி மாதம் ஃபேன்சி ட்ரெஸ் போட்டுட்டு கொண்டாட்டத்துக்கு போனாங்க. இது ஒரு கண்டென்டா? இது ஒரு மெட்டீரியலா? என்னமோ மெட்டீரியல் மெட்டீரியல் சொல்லுங்க. இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு பழனியப்பன் மேலே வைக்கிறது மாதிரி அமல்தாஸ் மேலே ஊழல் பண்ணாருன்னு சொல்லுங்க, பொருளாளர் கல்யாணி ஊழல் பண்ணாருன்னு சொல்லுங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், வரவேற்கிறோம். இதற்கு பதில் சொல்லுங்க. இதுபோல் ஊழல் குற்றச்சாட்டுகள் உங்கள் மேலே இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த நடைபெற்ற மீட்டிங்கில் எதுவுமே சங்கத்தில் கணக்கு வழக்கு காட்டலை, வரவு செலவு கணக்குகள் சமர்ப்பிக்கப்படலை, தவறான வழிமுறையில் சங்கத்தை கூட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய நடவடிக்கை சுத்தமாக பிடிக்கலை, தன்னிச்சையாக செயல்படுறீங்க. இதுதான் கண்டென்ட், இதுதான் மெட்டீரியல். உங்களுடைய மெட்டீரியல் இன் நாங்கள் சொல்லக்கூடிய மெட்டீரியலோட ஒர்த்தாக இருக்குதா பாருங்கள். ஏதோ ஃபேன்சி ட்ரெஸ் போட்டு போனாங்க, நியூ இயர் கொண்டாட்டத்துக்கு போனாங்க, அதற்காக நான் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தேன், நீக்குனேன். இந்த ரப்பர் இருக்கு இல்லையா, ஃபீடிங் ரப்பர், ஃபீடிங் ரப்பரை வாயில் வச்சுட்டு சுவைக்கிற குழந்தை கூட உங்கள் நீங்கள் கொடுத்த விளக்கத்தை பார்த்து சிரிக்கும். ஃபீடிங் பேபி இருக்கு இல்லையா, அது சிரிக்கும். இது ஒரு கண்டென்டா? நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு போனதுனால ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தாராம், நீக்கிட்டாராம். என்ன இது? இதுதான் உங்கள் மெட்டீரியல், இதுதான் உங்கள் கண்டென்ட். சரி, இப்போ நான் வரேன், மெயின் சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். ஈரோடு மீட்டிங்கில் மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமகனார் உங்களையும் நம்முடைய தீபா மேடத்தையும் கூப்பிட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து விட்டாங்கல்ல. அமைச்சர் பெருமகனார் எவ்வளவு கொடுத்தாங்களோ தெரியாது, அட்லீஸ்ட் ஒரு லட்சம் ரூபாயாவது கொடுத்துருப்பாங்கங்கிறது எங்களுடைய கருத்து, எங்களுடைய கணிப்பு. அவங்க கொடுத்தாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்ததாக நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, உங்கள் வாயால் ஒத்துக்கிட்டீங்க.
பிரபுவனுடைய கை மனைவியினுடைய கைக்கு கொண்டு கொடுக்கறதுக்கு கொடுத்த பணம் எங்கே? இப்போ நான் சொன்னேன்ல, அதாவது சங்க வரவு செலவு கணக்குகள் காட்டலை, அமல்தாஸ் சாரனுடைய பணத்தை காட்டலை, ஆலந்தூர் மணியினுடைய பணத்தை கொடுக்கலை. இதை விட்டுருங்க, மறுத்துருங்க. இப்போ அமைச்சர் பெருமகனார் கையிலிருந்து வாங்கிய ரூபாய் ஐம்பதாயிரம் எங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க? இதை நீங்கள் மறுக்கிறீங்களா? மறுங்க. அமைச்சர்கிட்ட இருந்து நான் வாங்கலை, ஜீவானந்தம் அபாண்டமாக என் மேலே பழி சுமத்துறாரு அப்படின்னு குற்றச்சாட்டை வைங்க. இல்லையா, ரெண்டாவது வழி, வாங்கினது உண்மை, இவ்வளவு பணம் அமைச்சர் கையிலிருந்து வாங்கினேன், இவ்வளவு பணம் அந்த குடும்பத்தில் கொண்டு கொடுத்துருக்குறேன் அப்படின்ற உண்மையை சொல்லுங்க. அதுவும் இல்லையா, என்ன பண்ண போறீங்க? இதுதான் இன்றைய ஹாட் டாபிக். ஜேம்ஸ் தங்கையா திருப்பி அனுப்ப சொன்னீங்களே, இப்போ நீங்கள் கொண்டு பணத்தை கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஐம்பதாயிரத்துக்கு இதுவரைக்கும் நீங்கள் பதிலையே சொல்லலை. ஆனால் இந்த YouTube, I just put my finger to triggering, I haven't fire. Wait and see how the triggering is working there. Okay, Mister Palani, you don't think you only the brilliant, remaining are fools. Maybe very little piece அவங்க கையில் இருக்கும். நீங்கள் பெரிய வச்சுருப்பீங்க. இது ஒன்று. இன்னும் ரெண்டு பேர் அந்த என்னைய யூனிக் என்னவோ கஜேந்திரன் கையில், கஜேந்திரனுக்கும் ரெண்டு பேருக்கும் யூனிக் எக்ஸ்போர்ட்டில் தொடர்பு இருக்குன்னு பேசில்ல உங்கள் மாநில தலைவி திருமதி தீபா, எக்ஸ் சர்வீஸ்மேனுடைய சலுகைகளை பெறவே தகுதியற்றவர். அவருக்கு நீங்கள் மாநில தலைவர் பதவி. காரணம் சொல்கிறேன், அவர் உங்கள் அலுவலகத்தில் கம்ப்யூட்டர் டைப்பிஸ்டாக வேலை செய்கிறார். நீங்கள் பதினையாயிரம் ரூபாய் அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க. அந்த அம்மாவை ஒத்துட்ருக்கு, வீடியோ இருக்குது கையில். எந்த விதத்திலையுமே அது எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுதி இல்லை. இப்போ நான் சொல்கிறேன் பழனி, ஈரோடு எக்ஸ் சர்வீஸ்மேன் அலுவலகத்துக்கு போங்க, பாவம் அந்த தீபமா இருக்குல்ல, அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டிபெண்ட் ஐடி கார்டு வாங்கி கொடுங்க. ஈரோடு எக்ஸர்வீஸ்மேனில் கிடைக்கும் அது. தீபா எக்ஸர்வீஸ்மேனுடைய மகள், அதுக்கு ஒரு டிபெண்ட் ஐடி கார்டு கொடுங்கன்னு அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துட்டு அந்த மெட்டீரியல், ஐடி கார்டை மெட்டீரியல்னு சொல்லுவோம், அந்த மெட்டீரியலை எப்படி நீங்கள் இந்த பாருங்கள், நான் சங்கத்தை ரினியூவல் பண்ணியிருக்கேன், டாக்குமெண்ட் கையில் இருக்குது, கலெக்டர் வந்துட்டு கொடுத்துருக்குறாரு, அத்தாட்சி பாருங்கள் அப்படின்ட்டு இந்த ஐடி தீபா மேடத்துக்கு வாங்கி கொடுக்குற ஐடியை உங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுங்கள். பண்ணீங்களா? சரி, இது ஒரு பக்கம். இன்னொன்று, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா தகுதி இருக்கிறவங்களுக்கு தான் பேர் சொல்லணும். படை வீரர்கள் குடும்பத்திற்கே சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ஒரு லேடியை நீங்கள் மாநில கோஆர்டினேட்டராக வச்சுருக்கிறீங்களா? அதுக்கும் ஒரு டிபெண்ட் ஐடி கார்டை வாங்கி காட்டுங்க. அதுக்கு பிறகு பேசுவோம். உண்மை பேசுங்க பழனி. இப்போ நான் அந்த ஒரு நெருப்பு வச்சிட்ருக்கிறேன் இல்லையா, ஐம்பதாயிரம், அதை மறுத்து நீங்கள் வீடியோ வெளியிடுங்க. இதுதான் நடந்தது சகோதரர்களே. பழனியப்பன் இதுவரைக்கும் எங்ககிட்ட வாங்கிய காசுக்கு எந்த காசும் கணக்குக்கு கணக்கு சொல்ல முடியாது அப்படின்னு மறுக்கிறாரு. மறுத்து அவர் தான் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டதோடு மட்டும் இல்லாமல் சங்கத்து காசுகள் எல்லாமே வரவு செலவுகளை மறுத்து நான் கணக்கு கொடுக்க முடியாது, ஐடி கார்டு விற்றது, அப்புறம் டொனேஷன் வந்தது, ஒவ்வொரு மீட்டிங்லேயும் என்ன வரவு செலவு அதை சமர்ப்பிக்காதது, ஒரு யூனிக் எக்ஸ்போர்ட் நிறுவனத்தை எதிர்த்து போராடுறதுக்கு சங்கத்தை களத்தில் இறக்குறது, அதில் பாதிக்கப்பட்ட நபர்களை வந்துட்டு சர்வீஸ் சார்ஜ் அப்படிங்கிற பெயரில் இவருடைய சொந்த கணக்கில் பணத்தை வரவு வைக்க சொன்னது, இதெல்லாம் நாங்கள் அவர் மேலே ஏற்ற குற்றச்சாட்டுகள். இந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கிறதுக்காக ஜனவரி ஒன்றாம் தேதி ஃபேன்சி ட்ரெஸ் போட்டு கொண்டாட்டம் பண்ணிட்டு வந்தாங்க. இது ஒரு கண்டென்ட் அவருக்கு. இப்போ நீங்கள் எந்த பதிலும் சொல்ல வேண்டாம், அமைச்சர் கையில் இருந்து வாங்கின ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உண்டான வழியை மட்டும் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா செய்தி மாண்புமிகு அமைச்சர் பெருமகனாரத்தில் போகும். இன்னொன்று சொல்லிடுறேன், இது நம்முடைய முன்னாள் படை வீரர் நலத்துறை அமைச்சர் கையிலிருந்து பெறப்படவில்லை.
இன்னொரு மந்திரியார் கையிலிருந்து பெறப்பட்ட தொகை. இந்த விஷயத்தை இரண்டு மந்திரியார்கள் காதுகளுக்கும் எடுத்து செல்வேன். நானே வருவேன், அப்பாயின்மெண்ட் வாங்குவேன். மினிஸ்டர் சார் ஐயா கையில் நானே நேரடியாக போய் பேசுவேன். சார், நீங்கள் கொடுத்த காசு இந்த இடத்துக்கு போய் சேரலை, பழனியப்பன் என்ன செய்தார், இதை நானே கொண்டு போவேன். ரைட் பழனி, இதுதான் மெட்டீரியலும் கண்டென்ட்டும். வேணும்னா இதையும் ஒரு அவதூறு வழக்காக நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுங்க. Right, good bye. Thank you for வாட்சிங் this video. I am Jeevanandam, retired army from Ettayapuram. Thank you for everybody.